சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தையும் நம் துணையை பற்றிய உண்மையையும் உன் சாயப்பா சரியாக சொல்லிவிட்டால் என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமைப்படுவாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று உனக்கு சொல்லிவிட உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். என்னப்பா இதில் புதிதாக இருக்கின்றது? என் துணை என் பெயரை சொல்வதாக நீ சொல்கின்றாயே, என் துணையின் பெயர் என்னவென்று எனக்கு தெரியாதா? இதை சொல்வதை நான் கேட்க வர வேண்டுமா என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, அவரின் குணாதிசயங்கள் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கே குழப்பமாக இருக்கின்றது. எதனால் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்று சில நேரங்களில் நீயே யோசிக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயமும் உன் துணையை பற்றிய ஒரு சில ரகசியத்தையும் நீ என்னிடத்திலிருந்து இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா, காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன் அல்லவா? நான் தேவையில்லாமல் உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிவிட வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெறத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ராசி அது அற்புதமான ராசி. அவ்வளவு எளிதில் யாருக்கும் அமைந்திராத ஒரு ராசியும் கூட நட்சத்திரமும் கூட என் குழந்தைக்கு இருக்கிறதல்லவா? நாம் எப்பொழுதுமே நமக்கு என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கிறோம். எல்லா விஷயங்களும் நமக்கே தெரியும். நம் வாழ்க்கை போகின்ற போக்கை பார்த்து இப்படித்தான் நடக்கும், இந்த விஷயம் இப்படித்தான் முடியும் என்பது உனக்கே தெரியும் அல்லவா? இப்படி இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை ஒரு சில விஷயங்கள் உன்னை குழப்பமடைய செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய துணை நடவடிக்கைகள் எப்பொழுதும் ஒன்று போல இருப்பதில்லை. ஒவ்வொரு நேரமும் அது மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நேரமும் அவர்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார்கள். சில நேரங்களில் இவர்களை விட்டால் உனக்கு வேறு யாரும் கிடையாது, இவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு விடுகின்றார்கள். சில நேரங்களில் இவர்களைப் போல ஒருவரோடு வாழ்வதை விட நாம் விலகியே இருக்கலாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னை தள்ளிவிட்டு விடுகின்றார்கள். சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் இவர்களோடு தான் கடைசி வரையிலும் செல்ல வேண்டும், வேறு வழி இல்லை என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்து விட்டு விடுகின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமாக உனக்கு சொல்லித்தந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அல்லவா இந்த நேரத்தில்தான் உன் சாயப்பா உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை புலம்பிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டி உன் சாயப்பா உன்னோடு இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இவர்கள் சில நேரங்களில் உனக்கு உதவி செய்வதை பார்த்தால் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கும் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டெடுப்பதற்கும் இவர்கள் அத்தனை விஷயங்களை உனக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். சில நேரங்களில் நீ எல்லாம் முன்னேறக்கூடாது, இப்படித்தான் முடங்கி கிடக்க வேண்டும் என்பது போல உன்னை நடத்தி விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணை மரியாதை குறைவாகவும் அவர்களுக்கு எதுவும் வாழ்க்கை நடக்காது என்பது போலவும் நடந்து கொள்கிறார்கள். இதே சமயத்தில் நான் சொல்கின்றவர் ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆணுக்கு எந்த வகையிலும் மரியாதை கொடுப்பது கிடையாது, அவர்களின் மனநிலையை புரிந்து நடந்து கொள்வதும் கிடையாது. இது போன்று மாறி மாறி என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்கின்றதல்லவா? இந்த நேரம் நீ உணர வேண்டிய தருணங்கள், உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரங்கள் என்பதனை தெரிந்து கொண்டால் அது போதும். உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னோடு சொல்லிக் கொண்டிருப்பதற்கான காரணத்தை புரிந்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இது போன்ற மனநிலையில் மாறி மாறி இவர்கள் செயல்படுவதை பார்க்கும் பொழுது உனக்கு மிகுந்த மனவேதனையை இது கொடுத்திருக்கிறது. உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை இது கொடுத்திருக்கிறது. இந்த துன்பத்தையும் துயரத்தையும் எப்படி தாங்கிக் கொள்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீயுமே சில நேரங்களில் வாழ்க்கையை தொலைத்தது போலத்தான் உணர்கின்றாய். சாயப்பா, நான் என்ன செய்து விட்டால் இது எனக்கு சரியாகும், நான் எதை நடத்தினால் இந்த வாழ்க்கை எனக்கு மீண்டும் தெளிவாகும் என்று என் குழந்தையை நீ கேட்கிறாய் அல்லவா? ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உன்னுடைய துணை என் மனநிலை இப்படி இருக்கிறதே என்று எண்ணி ஒருபோதும் நீ வருத்தப்படாதே. இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஒருபோதும் நீ வேதனைப்படாதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்தால் ஒரு சில விஷயங்கள் தெளிவாக புரிய வரும். அது என்ன தெரியுமா? ஏதோ ஒன்று இவர்களின் மனதில் மிகுந்த குழப்பத்தை நம்மை பற்றி ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அதாவது ஏதோ ஒரு விஷயம் இவர்களின் மனதிற்குள் புகுந்து நம்மை பற்றி தவறான எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அந்த விஷயம் என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயம் என்னவென்று நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை நாளும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கிறாய். இந்த குழப்பத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவது யார் என்று தெரிந்தாலே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் பாதி உனக்கு குறைந்துவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் எல்லாம் உனக்கு இல்லாததாக மாறிவிடும். இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்க வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டாம்.
நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் துணையை பற்றி நான் உனக்கு சரியாக சொல்லிவிட்டேனோ, உன்னுடைய ராசிக்கும் உன்னுடைய நட்சத்திரக்கும் இது போன்ற ஒரு உறவுதான் உனக்கு துணையாக வர வேண்டும் என்பது விதி. ஆனால் இதனால் உனக்கு எந்த கவலைகளும் இருக்கப் போவதில்லை. இவர்களின் செயல்களினால் உனக்கு எந்த நிலையும் வேதனைகளும் வரப்போவது கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு நொடி கோபம் கொண்டாலும் அடுத்த நொடியே இவர்களின் மனது நிச்சயமாக மாறிவிடக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்த நிமிடமே எதுவும் நடக்காதது போல உன்னிடத்தில் இவர்கள் எளிதாக பழகி விடுவார்கள். தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் தான் தவறே செய்யாதது போல உன்னிடத்தில் நல்ல குழந்தையாக இவர்கள் நடந்து கொள்வார்கள். அப்பேற்பட்ட குணம் இவர்களுக்கு இருப்பதனால் கடைசி வரையிலும் இவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கை துணை என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள்தான் இறுதி வரையிலும் உன்னோடு தொடர்ந்து வரப்போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைத்து வருந்துவதை விட, இது போன்ற ஒரு அன்பு இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் இன்னல்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் கடந்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. உன்னோடுதான் இவர்களின் நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரம் உனக்கு நிச்சயமாக மாறும். இந்த வாழ்க்கை உன் துணையின் மனதில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்கும். உன்னை பற்றி இவர்கள் பேசுகின்ற விஷயங்களுக்கு எல்லாம் சரியான நேரம் காத்து கொண்டிருக்கின்றது. அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க உன் சாயப்பா நானும் தயாராகிவிட்டேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையெல்லாம் இனிமேல் வேண்டாம். உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறதோ என்பது மட்டுமே உன் கவனத்தில் இருக்கட்டும். எப்பொழுதும் பிரச்சனைகள் மட்டுமே தொடர்கதையாக இருக்கிறது என்றால் அந்த நிலை வேறு. பிரச்சனைகளை மாறி மாறி வருகிறது என்றால் அந்த நிலை வேறு. இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியாக புரிந்து உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இப்படித்தான் இவர்களின் குணங்கள் உனக்கு இருக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்றிவிட முயற்சி செய். சர்வ நிச்சயமாக இது உனக்கே உனக்கானதாக ஒட்டுமொத்த மனநிறைவையும் ஒரு சேரக் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன் துணையோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த நேரம் இன்று பேசியவர்கள் வாய்களும் உன்னை பார்த்து சிரிக்க காத்து கொண்டவர்களும் நிச்சயமாக இதையெல்லாம் எண்ணி வருந்துவார்கள். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.